அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் gkrishnarao. நான் உங்களுக்கு பல பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு பதிவு, என்ன பதிவுனா, அதாவது முக்கியமாக எப்போவுமே நான் பாசிட்டிவாக தான் சொல்கிறது, நெகட்டிவ்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஆமாம், நம்ம என்ன பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அம்பாள் அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வரும். அந்த நம்பிக்கை தான் முக்கியமானது. இப்போது எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, பணத்தை பற்றி தான். அதுதான் முக்கியம் வாழ்க்கையிலேயே. இப்போ அதுதான். இப்போ பணம் இன்னும் தேவை அதிகமாக. ஏன் கோல்டு விலை தங்க விலை ஏறின்னு போயினே இருக்குது. அப்படி பார்க்குறப்போ இன்னும் கட்டு கட்டாக பணம் தேவை, இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. ஆமாம், அதை பற்றி தான் இப்போது நான் சொல்ல போகிறேன். எப்படி அப்படின்னா, மகாலட்சுமி யோகம். ஜாதகத்தில் பல யோகம் இருக்குது, எத்தனையோ யோகம், நூற்றுக்கணக்கான யோகம். அதில் மகாலட்சுமி யோகம் ஒன்று. அந்த மகாலட்சுமி யோகம் என்ன செய்யும் அப்படின்னா, ஆண்டியையும் அரசனாக்கும். ஆண்டி கூட அரசனாக வந்துடுவான், அந்த மாதிரி பண்ணிடும். ஆமாம், சரி, அதுக்கு எப்படி பார்த்தோம்னா, 1 5 9 மேஷ லக்னம்னு வைங்க. இதுதான் 1 மேஷ லக்னம், செவ்வாய் 1. இந்த லக்னத்துக்கு 5 இந்த இடம் சிம்மம், சூரியன். இது வந்து செவ்வாய், இது வந்து சூரியன் ஆச்சுங்களா. இது வந்து குரு. இந்த 3 கிரகங்கள் 1 5 9 கூட்டு கிரகமாக வந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் நம்பி இருக்கலாம். எங்கே இருந்தாலும் சரி, மேஷ லக்னத்துக்கு இந்த 3 கிரகங்களும் இங்கே இப்போது சாதாரணமாக இங்கே போட்டு வைக்கிறேன். செவ்வாய், சூரியன், குரு, 1 2 3. இந்த 3 கிரகங்களும் எந்த இடத்துல இருந்தாலும், லக்னத்தில் இருந்தாலும், 2ல் இருந்தாலும், 3ல் இருந்தாலும், 4 5 6 7 8 9 10 11 லாபஸ்தானம், 12 வரியஸ்தானம், எங்கே இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் கையில் கண்டிப்பாக கட்டு கட்டாக பணம் வரும். எப்போ அந்த தசைங்க வரணும். செவ்வாய் தசையோ சூரிய தசையோ குரு தசையோ வரணும். இந்த காம்பினேஷன் தான் இங்கே போட்டு வச்சுக்கிறேன். செவ்வாய் சூரியன் குரு இந்த காம்பினேஷனு எங்கே இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் இந்த காம்பினேஷன் இந்த கூட்டு கிரகங்களுக்கு சப்தமத்தில், அதாவது இப்போ இந்த கூட்டு கிரகம் இங்கே இருக்குன்னு வைங்க, செவ்வாய் சூரியன் குரு இங்கே இருக்குன்னு வைங்க. இதுக்கு சப்தமத்தில் சந்திரன் இருந்தால், அதாவது சந்திரனுக்கு சப்தமத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் இன்னும் பெருத்த யோகம், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லையா என் ஜாதகம் சப்தமத்தில் சந்திரன் அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டு கிரகம் தனித்து எங்கே இருந்தாலும் நிச்சயமாக பிரமாதமாக வருவீங்க, கவலையே வேண்டாம். எதுக்கு? இந்த மேஷ லக்னத்துக்கு. சரி, அதுக்கு அடுத்து உங்களுக்கு ரிஷப லக்னம்னு வைங்க. இந்த லக்னத்துக்கு 1, அதாவது லக்னாதிபதி சுக்கிரன், 5 புதன், 9 சனி பாக்கியம். லக்னம் ரிஷபம், ரிஷபத்துக்கு கன்னியில் புதன், 7 8 9 மகரத்தில் பாக்கியத்தில் சனி. இந்த மூவரும் ஒன்றாக கூடி கூட்டு கிரகமாக இருந்தால் எங்கே இருந்தாலும், மறுபடியும் அதான் சொல்லுவேன், தனத்தில் இருந்தாலும், வெற்றி போல் கீர்த்தி 3ல் இருந்தாலும், சுகஸ்தானத்தில், பஞ்சமத்தில், ரணரோகம் 6ல், சப்தமத்தில், அஷ்டமத்தில், 9 பாக்கியத்தில், 10 ஜீவனத்தில், 11 லாபத்தில், 12 விரயத்தில், எங்கே இருந்தாலும் இந்த கூட்டு கிரகம் நிச்சயமாக பெருத்த ஆளாக்கும், சந்தேகமே வேண்டாம். ஆமாம், ரிஷப லக்னத்துக்கு இந்த கூட்டு கிரகம். அதுக்கு அடுத்து மிதுனம், இந்த லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யாரு? புதன். இவருக்கு பஞ்சமம் சுக்கிரன், 5 7 8 9 சனி. இந்த மூவரும் கூட்டு கிரகமாக சேர்ந்து எங்கே இருந்தாலும் 6 8 12 அதெல்லாம் பயப்படாதீங்க. எங்கே இருந்தாலும் வேலை செய்தே தீரும். என் அனுபவம் நான் பார்த்தாச்சு. பிரமாதமாக கோட்டி சொன்னால் வருவீங்க. ஐயோ நம்ம வாழ்க்கை எப்படின்னு தவிச்சுக்கின்னு தத்தளிச்சுக்கின்னு நீந்தின்னு இருந்த நீங்கள் பிரமாதமாக வருவீங்க. ஆமாம், புதனு சுக்கிரனு சனி இந்த கூட்டு கிரகம் காம்பினேஷன் எங்கே இருந்தாலும் லக்னத்தில் 2ல் 3ல் 4ல் 5ல் 6ல் 7ல் 8ல் 9ல் 10ல் 11ல் 12ல் எங்கே இருந்தாலும் இந்த கூட்டு கிரகம் கோட்டீஸ்வரனாக்கும். கவலையே படாதீங்க, சும்மா சொல்லிட்டு போகல. என் அனுபவத்தில் நான் பல ஜாதகம் பார்த்துட்டேன்.
ஆச்சுங்களா? மிதுனம் ஓகே, முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து கடக லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யார்? சந்திரன். இவருக்கு பஞ்சமம் செவ்வாய், விருச்சிகம், விருச்சிகத்தில் செவ்வாய், விருச்சிகராசி. லக்னத்துக்கு 9 மீனத்தில் இது குரு. லக்னத்துக்கு சந்திரன், 5ல் செவ்வாய், 9ல் குரு. இந்த மூவரும் சேர்ந்து ஒன்றாக எங்கே இருந்தாலும், மறுபடியும் சொல்கிறேன், லக்னத்தில் இருந்தாலும் 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இந்த ஸ்தானங்களில் இந்த கூட்டு கிரகம் எங்கே இருந்தாலும், அதாவது இங்கே சும்மா போடுறேன் எக்ஸாம்பிள் புரியும் உங்களுக்கு. சந்திரன் கூட்டு கிரகம், சந்திரன் செவ்வாய் குரு, இந்த காம்பினேஷன் எங்கே இருந்தாலும் உங்கள் ஜாதகம் ஓஹோன்னு வருவீங்க. அடுத்தவனும் ஆச்சரியப்படுவான், பா நேற்று வரைக்கும் அவஸ்தப்பட்டான்டா, எப்படிடா வந்தான் இவன் அப்படின்னு கண்டிப்பாக பேசுவாங்க. நான் பார்த்துருக்கிறேன் என் அனுபவத்தில். அதனால் இந்த கூட்டு கிரகம் மகாலட்சுமி யோகம்ன்றது இதுதான். மகாலட்சுமி யோகம் இது. ஆச்சுங்களா? கடக லக்னம் போச்சு. இது சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யார்? சூரியன். பஞ்சமாதிபதி யார்? குரு. 7 8 9. இவர் செவ்வாய். 7 8 9 1 5 9 கூட்டு கிரகங்கள் போட்டம் பாருங்க. அந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு சூரியன், இங்கே குரு தனுசு, இந்த இடத்துல மேஷம் செவ்வாய். சூரியன் குரு செவ்வாய் காம்பினேஷன் சேர்ந்தா எங்கே இருந்தாலும் நிச்சயமாக பெருத்த யோகம், சந்தேகமே வேணாம். என்னாகுமோ ஏதாகுமோ அந்த பயமே வேணாம் உங்களுக்கு. பிரமாதமாக வருவீங்க. ஆமாம், பார்த்தீங்களா? சிம்மம். இந்த லக்னம் வந்து கன்னி லக்னம். இதுக்கு அதிபதி யார்? புதன். இவர் பஞ்சமஸ்தானம் சனி. இது சுக்கிரன். யார்? பாக்கியம். 9 1 5 7 9 சுக்கிரன். இந்த காம்பினேஷன், அதாவது புதன் சனி சுக்கிரன் இவங்க எங்கே இருந்தாலும் பிரமாதமாக இந்த கூட்டு கிரகம் கோட்டீஸ்வரனாக்கும், மகாலட்சுமி யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும், சந்தேகமே இல்லை. ஐயா எனக்கு 8ல் இருக்குது, 6ல் இருக்குது, 12ல் இருக்குது, அதெல்லாம் இல்லை. இது மூணும் சேர்ந்தாவே பெருத்த யோகம். ஆமாம், நம்பி இருக்கலாம். என்னுடைய அனுபவத்தை பார்த்துட்டு தான் நான் இப்போ சொல்கிறேன்.
கவலையே படாதீங்க. கன்னி போட்டாச்சு. இது வந்து துலா லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். அதே நேரத்தில் பஞ்சமாதிபதி யார்? சனி. துலா லக்னத்துக்கு 5 6 7 8 9. இவர் புதன். மிதுனம், மிதுனத்துக்கு புதன். இந்த காம்பினேஷன் யார்? சுக்கிரன், சனி, புதன். இந்த காம்பினேஷன் சேர்ந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 எங்கே வேணாலும் இருக்கட்டும், கவலையே இல்லை. இன்னும் சாதாரணமாக அதான் நான் சொல்லுவேன், சப்தமத்தில் இந்த காம்பினேஷனுக்கு சப்தமத்தில் சந்திரன் இருந்தாலும் பெரிய விசேஷம். சந்திரன் இல்லையா அப்படின்னாலும் பரவாயில்லை, இவங்க செய்கிறது செய்தே தீர்வாங்களா. உங்களை உச்சிக்கத்துமே உட்கார வைப்பாங்க, கட்டி கட்ட கையில் கொடுப்பாங்க, எண்ணின்னு தான் இருப்பீங்க, கவலையே படவானா. நான் பல வியாபாரிகளை பார்த்துட்டேன். ஆமாம், பார்த்ததுக்கு இந்த மகாலட்சுமி யோகம் இப்படி தான் வருது. இது வந்து விருச்சிக லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யார்? செவ்வா. பஞ்சமாதிபதி குரு. இவர் 9 பாக்யாதிபதி. செவ்வா குரு சந்திரன். பாருங்க, செவ்வா குரு சந்திரன். இந்த காம்பினேஷன் 7 8 9. இந்த காம்பினேஷன் 1 5 9 கூட்டு கிரகம் ஒன்றாக இணைந்து எங்கே இருந்தாலும் பிரமாதமாக வருவீங்க. அதுதான் நான் சொல்ல வருவேன். இந்த உங்கள் ஜாதகம் பாருங்க. ஐயா 3 கூட்டு கிரகமாக இல்லை, 2 இருக்குது அப்படின்னாலும் அதுவும் வேலை செய்யும், கண்டிப்பாக ஓரளவு செய்யும். அதே நான் பார்த்துட்டேன். ஆமாம், எப்படின்னா இந்த லக்னாதிபதி அதே நேரத்தில் பாக்யாதிபதி சேர்ந்தாலும் வேலை செய்யும். இந்த லக்னாதிபதி பஞ்சமாதிபதி சேர்ந்திருந்தாலும் வேலை செய்யும். ஆனால் இந்த 3 சேர்ந்தாதான் மகாலட்சுமி யோகம், அது மட்டும் கேரண்டி, அதில் டவுட்டே இல்லை. விருச்சிகம் லக்னம் போட்டேன். இது வந்து தனுசு லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யார்? குரு. பஞ்சமாதிபதி செவ்வா. இவர் சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், சிம்ம ராசிக்கு. 5 செவ்வா லக்னம், குரு 9 சூரியன். இந்த 3 கிரகங்கள் கூட்டாக சேர்ந்தாலும் மகாலட்சுமி யோகத்தை உருவாக்கிடுது, பிரமாதமாக வந்துடுது. ஆமாம், அடுத்த வேலை எப்படின்னு அலைஞ்சின்னு இருந்த பார்ட்டிலாம் ஓஹோன்னு வந்துட்டாங்க. அந்த ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இந்த 3 கிரகங்களும் இணைந்து எங்கே இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த தசை வரணும், ஏதாவது ஒரு தசை வரணும். வந்ததுன்னா வாழ்க்கை நிச்சயம் பெருத்த கோட்டீஸ்வரன் தான், சந்தேகமே இல்லை.
தனுசு பார்த்தாச்சு. இது வந்து மகரம். இந்த மகர லக்னத்துக்கு அதிபதி யார்? மகரத்துக்கு சனி. இவர் பஞ்சமாதிபதி சுக்கிரன். 8 9. இவர் புதன் பாக்கியம். 1 5 9 1 5 9. இந்த மூன்று கிரகங்களும் கூட்டாக இணைந்து எங்கே இருந்தாலும் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 எங்கே இருந்தாலும் நிச்சயமாக அந்த மகாலட்சுமி யோகத்தை உண்டாக்குது. கவலையே இல்லை. தாராளமாக பெருத்த புகழ், கீர்த்தி, வண்டி, வாசல், வாகனம் அமக்கலமாக வருவீங்க. எது? மகர லக்னம் போட்டேன். இது வந்து கும்ப லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யார்? சனி. இவர் பஞ்சமாதிபதி யார்? புதன். மிதுனம். 7 8 9 பாக்யாதிபதி சுக்கிரன். சனி, புதன், சுக்கிரன் இவங்க 3 பேரும் சேர்ந்து கூட்டு கிரகமாக எங்கே இருந்தாலும் பிரமாதம். ஆமாம், யார் வேணால் என்னால் சொல்லட்டும், என்னுடைய அனுபவத்தை பார்த்து தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஓஹோன்னு வராங்க. ஆனால் எங்கே வேணாலும் இருக்கலாம். 6 8 12 அது இதெல்லாம் கிடையாது. இதில் அந்த யோகம் ஹெவி பவர்ஃபுல், பிரமாதமாக கொடுத்துடும். ஆமாம், புகழ், கீர்த்தி, வண்டி, வீடு, வாசல், வாகனம் அட்டகாசமாக வந்துடுவாங்க. கும்பலக்னமாக நான் போட்டாச்சு. அதுக்கு அடுத்து மீன லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி குரு 1. பஞ்சமஸ்தானம் யார்? இவர் கடகத்தில் சந்திரன், கடகராசிக்கார் இவர் சந்திரன். 9. இவர் யார்? செவ்வாய். பாக்கியம். குரு, சந்திரன், செவ்வாய் கூட்டாக சேர்ந்து எங்கே வேண்டுமானாலும் இருந்தாலும் இந்த மகாலட்சுமி யோகம் உண்டு. 1 இருந்தாலும் 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஏன்னா எங்கையில் ஒரு ஜாதகம் வந்தது, ஒரு 4-5 ஜாதகம் பார்த்தேன் நிறையா. அதில் இந்த மாதிரி காம்பினேஷன் பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியம். அவ்வளோ கஷ்டத்தில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை கேள்விப்பட்டப்போ எங்கேயோ பிரமாதம். காரணம் மகாலட்சுமி யோகம். இதுக்கு மேலே என்ன வேணும்? லட்சுமியே அவங்க வீட்டில் உட்காந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி மகாலட்சுமி யோகத்தை கொடுக்குது. கவலையே படாதீங்க. இது மட்டுமா? இது மகாலட்சுமி யோகம். சரி, இன்னொரு டிப்ஸும் கொடுக்குறேன். என்ன டிப்ஸு அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு இந்த லக்னம்னு வைங்க, ரிஷப லக்னம், 2 11 கூடியவன் சேர்ந்து இருந்தாலும் 2 புதன் ப்ளஸ் குரு சேர்ந்திருந்தாலும் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் நம்பி இருக்கலாம். அடுத்த வேளை டீக்கு லாட்டரி அடிச்சவங்க கூட எவ்வளோ பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஆளாக வந்துடுவாங்க. 2 11 கூடியவன் எந்த லக்னமாக இருக்கட்டும், 2 11 கூடியவன் இணைந்திருந்து எங்கே போனாலும் போய் உக்காரட்டும், கண்டிப்பாக யோகத்தை கொடுக்குது. இது ஒரு சின்ன டிப்ஸு. ஆகவே அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லிக்கொள்வது என்னன்னா, எதை பற்றி கவலைப்படாதீங்க. எப்படி முன்னுக்கு வருவேன், என்ன ஆகுமோ ஏதாகுமோ அந்த கவலையே வேணாம். நான் சொன்ன இந்த பாயிண்ட் இருக்கா, இந்த காம்பினேஷன் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் மூடி புக்கு மூடி கம்முன்னு வச்சிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கோட்டீஸ்வரன் பணத்தோட புரண்டுன்னு இருப்பீங்க. வண்டி வீடு வாசல் வாகனம் பேரும் புகழும் எல்லாம் செல்வாக்கோடு இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.